சர்க்குருவே சரணம். சுவாமியை பார்க்குறதுக்கு திட்டம் போட்டோ பிளான் பண்ணியோ நாங்கள் கோவிலுக்கு போனதும் இல்லை, சாமியை பார்த்ததும் இல்லை. சாமியை பார்க்கணுன்னு நினைக்க உணர்வு அது இயற்கையாக ஏற்படும். அப்போ நினச்ச உடனே டக்குன்னு சாமி பார்க்க போவோம். பல நூறு வருஷங்கள் சாமி கூடவே இருந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். சாமியை பார்த்து வந்த மறுநாள்லேருந்து அந்த நினைப்பு எனக்கு இருந்தது. சாமியை பார்த்துட்டு வந்த மறுநாள்லேருந்து ஒவ்வொரு நாளும் சாமி அடுத்து எப்போ பார்ப்போமோ, எப்போ பார்க்க போவோம் அப்படின்னு தான் காத்துட்ருப்போம். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ கோயிலுக்கு போயிட்டு வர உங்களுக்கும் அந்த இது இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே திரும்பவும் சாமி கோயிலுக்கு எப்போ போகிறதுங்கிற ஃபீல் வரும். எல்லாருக்கும் அது தோணும். அந்த அளவுக்கு நம்மளை அன்பாலையும் நம்மளை கட்டி போட்டுருவார். அதான் பகவானுடைய கிருபை. சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சுவாமியை பார்க்குறதுக்கு திட்டம் போட்டோ பிளான் பண்ணியோ நாங்கள் கோவிலுக்கு போனதும் இல்லை, சாமியை பார்த்ததும் இல்லை. சாமியை பார்க்கணுன்னு நினைக்க உணர்வு அது இயற்கையாக ஏற்படும். அப்போ நினச்ச உடனே டக்குன்னு சாமி.